கோவை விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கட்சியில் உறுப்பினராக இல்லாத சசிகலா எப்படி அதிமுகவை ஒருங்கிணைக்க முடியும்? சசிகலா கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து பதவியில் இல்லை என அறிவித்துள்ளார். கட்சி மீது உண்மையில் சசிகலாவிற்கு அக்கறை இருந்தால் ஜானகி பாணியில் ஒரு அறிக்கையை தற்போது வெளியிட வேண்டும். எங்கள் தலைமையில் அதிமுக இருப்பதை ஏற்று சசிகலா அறிக்கை வெளியிட வேண்டும். ஓ PANNERSELVAM த்தை அதிமுகவில் மீண்டும் சேர்க்கும் எண்ணம் எங்களுக்கு எப்போதுமே ஒருபோதும் கிடையாது. தமிழகத்தில் கள்ளச்சாராய சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. கள்ளச்சாராய சம்பவங்களை திட்டமிட்டு திமுக அரசு மறைத்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கள்ளச்சாராயம் பெருகிக் கொண்டே வருகிறது என EDAPADI PALANISAMY தற்போது பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது.